ஹாய், ஹலோ, வணக்கங்க. நம்ம இப்போ ட்ரெயினில் தான் இருக்கோம். சாப்பிட்றலாமா? எப்பாடா, சாப்பாடு எடுத்தாச்சு. தண்ணி பாட்டில், முறுக்கு சக்கை, பழம், வேற என்ன இருக்கு? வேற ஒன்றும் இல்லை. சோறு எங்கள் அம்மா கறி கொஞ்சம் நிறைய ஊற்றுனாங்களா, அது கொஞ்சம் பேப்பர் கவுந்துச்சு, அதனால இன்னொரு பேப்பர். இங்கே பாருங்க, நல்ல ஈரம். அப்படிதான். ஓகே, முட்டை கேக்குவா? கேக்கும்.
ஹலோ.
ஹாய்.
ரொம்ப இதில் பார்த்துருக்கேன்.
Thanks அக்கா.
நல்லா பண்ணுறீங்க.
Thank you.
யாரு யூடியூப் ஷார்ட்ஸ்.
இன்னைக்கு வந்து இவ்வளோதான் ஸ்பெஷல், ஓகேவா? நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு ட்ரெயினில் வரும்போது நம்ம ஊரில் உள்ள ஒருத்தங்களை நான் பார்த்துருக்கேன். ஸோ அவங்களும் நம்ம கூட தான் உட்காந்துருக்காங்க. அனைவரும் ஹாய் சொல்லுங்க.
Hi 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 hi.
Hi சொல்லுங்கக்கா. இந்த அக்கா ரீல்ஸே எடுக்க விடல தெரியுமா? அதனால ரொம்ப சந்தோஷமா ஜாலியாக இருந்துச்சுங்க. ஸோ ட்ராவல் பண்ணும்போது நிறைய நல்ல உறவுகள்லாம் கிடைப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சது தான் இவங்க ரெண்டு பேரும். ஓகே, இனிமேல் தான் சாப்பிட போறாங்களா? ஓகே ஓகே. அவங்க வந்து சப்பாத்தி கொண்டு வந்திருக்காங்க. நம்மளுக்கு அதெல்லாம் ஒத்து வராது, நம்மளுக்கு இதுதான் ஒத்து வரும். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வேற என்ன சொல்றது?
உங்களோட ரீல்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷன்னு சொல்லலாம்.
எம்மா.
என்னை பொறுத்தளவுக்கு அப்படிதான். ஒரு ஏழ்மையில இருக்கிற ஒரு மனுஷன் எப்படி வளரலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம பிளாக் ஸ்டார் ஒரு எடுத்துக்காட்டு. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு அடித்தளமான ஒரு மனுஷன் எப்படி உற்பத்தி ஆகுறா, எப்படி ஒரு வளர்ச்சியின் பாதையில் போறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு பிளாக் ஸ்டார்.
சத்தியமா நான் சொல்லி கொடுக்கலங்க, அவங்க தான் சொல்றாங்க.
இல்ல, உண்மையாட்டு நானா தான் சொல்றேன். நான் யாரு சொல்லி கேட்கக்கூடிய ஆள் இல்ல, நானா தான் சொல்றேன்.
ஓகே ஓகேங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.